எல்லாம் வல்ல எம்பெருமான் கருப்பசாமியினுடைய திருவருளால் 33 கோடி தேவாதி தேவர்கள், 48,000 மகாமுனிவர்கள், 18 சித்தர்கள், சப்தரிசிமார்கள் அனைவருடைய திருவடிகளையும் போற்றி பட்டினத்தாருடைய அருள்ஞான சக்தியையும் வணங்கி உங்கள் அனைவருக்கும் மன நிம்மதியும் மன நிறைவும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனுடைய பேரருளை நோக்கி நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க. நீங்கள்லாம் இந்த உலகத்தில் எல்லா நாடுகளில், மலேசியாவிலேருந்து சிங்கப்பூர்லேருந்து எல்லா நாட்டிலேருந்துமே வந்திருக்கீங்க. ஏன்னா எனக்கு சாமி மூலமாக கிடைத்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாரும் தேடி வந்தது பொழுதுபோக்குக்கு யாருமே இங்கே வரல. அவரவர் நெஞ்சில் அடைந்த பழுதுகளை போக்குவதற்காக தான் அங்கே வந்திருக்கீங்க. பொழுதுபோக்குக்கு வரல, பழுதுகளை போக்குவதற்காக தான் அங்கே வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருடைய உள்ளமும் பண்பட வேண்டும், எல்லாருடைய உள்ளமும் நிம்மதி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கோவிலை நாடி, இந்த குருவை நாடி நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய உள்ளம் எப்பொழுதும் மன நிறைவடைந்து நிம்மதி அடைய வேண்டும். நீங்கள் யாரும் கலங்கிவிடக்கூடாது. உங்களுடைய உள்ளத்தில் ஒரு வருத்தம் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்து ஒரு வருத்தம் அடைந்தோம் என்ற ஒரு செயலும் ஒரு செய்தியும் இருந்துவிடக்கூடாது என்பது எனது ஆசை, எனது எண்ணம். அதற்கு தகுந்தாற்போல் இந்த கோவிலை சார்ந்த நிர்வாகஸ்தார்கள் மக்களிடம் பக்தர்களிடம் மனப்பண்புடனும் அன்புடனும் நடந்து கொள்வார்கள் என்பது என்னுடைய ஒரு தெரிவிக்கக்கூடிய ஒரு உண்மையான தத்துவமும் ஒரு நல்ல வார்த்தையுமாக உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். மேலும் மனிதன் வாழத்தான் புறப்பட்டிருக்கிறான். இந்த வாழ்க்கையை புறப்படும் பொழுது அவன் அறியாமையிலே குழந்தையாக புறப்பட்டு விட்டான். ஆனால் முடிப்பது எப்படி என்று யாரும் ஆசைப்படுவதில்லை. ஆனால் முடியப்போவது உண்மை என்பது மட்டும் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமும் தெரிந்த விஷயமும். ஆனால் இடைப்பட காலத்திலே நடக்கிறது இந்த சோதனைகள், இந்த வேதனை, மன துன்பங்கள், இவைகளிலிருந்து விடுதலை ஆகுவது எப்படி என்ற ஒரு தாகம் தாங்க முடியாத ஒரு நிலையில்தான் குருமார்களையும் கோயில்களையும் தேடி மனிதன் கூட்டம் கூட்டமாக அலைகிறான்.
இதுதான் அந்த உலகத்தில் உள்ள உண்மை. அப்போ இந்த உள்ளத்தில் ஒரு நிம்மதி அடைய வேண்டும் என்பது அவர்களுடைய ஆசை. கடலின் ஆழத்துக்குள் நத்தைகள் கிடந்தாலும் இரை தேடி மேல் நோக்கி வருவதுண்டு, கரை ஒதுங்குவது உண்டு. ஆனால் அப்படி மேல் நோக்கி வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்திலே பெய்கின்ற மழையில் ஒரு துளி நத்தையின் வாயில் விழுந்து அது உள்ளுக்கு விழுந்த உடனே வயிறு நிறைந்து விட்டது என்ற ஒரு உணர்வை பெற்று மீண்டும் கடலின் ஆழத்துக்குள்ளே போயிடுது. ஆழத்துக்குள்ளே போன உடனே அப்படி உள்ளிருந்து அந்த ஒரு துளி மழையினுடைய வித்து உள்ளிருந்து விளைந்து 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 அதனுடைய ஒளிமயங்கள் கூடி நத்தையினுடைய வாய் திறக்காமலே அப்படியே உட்கார்ந்து உள்ளுக்குள்ளே விளைகிறது. உள்ளுக்குள் விளைந்து இனி இங்கு இருக்க முடியாது என்ற ஒரு நிலையை உணர்ந்த முத்துக்கள் வெடித்து வருகிற பொழுது சிப்பியின் வாய் திறந்து வெளியே முத்துக்களாய் ஒளி வீசுகிறது. அந்த முத்துக்களாய் ஒளி வீசியவர்கள்தான் இந்த நாட்டில் மகான்கள், சித்தர்கள், யோகியர்கள், மகாமுனிவர்கள் எல்லாம். கடல் என்பது சம்சார கடல். உலக வாழ்க்கை என்பது ஒரு கடல் மாதிரி தான். அந்த கடலுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுது வாழ்ந்து வாழ்ந்து அனுபவப்பட்டு வேதனைப்பட்டு ஒவ்வொருத்தருடைய உள்ளத்தையும் புரிந்து ஒவ்வொருத்தருடைய எண்ணங்களால் பாதிக்கப்பட்டு இனி இந்த உலக வாழ்வு போதும் என்ற முடிவை ஒருவன் எடுத்து வெளியே கிளம்பி விட்டான் என்றால் அவன் முக்தியடைய துணிந்து விட்டான் என்பது பொருளாகும். அப்படி துணிந்தவர்கள்தான் நமது சித்தர்கள், நமது மகான்கள், மகாமுனிவர்களெல்லாம். இதுதான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பெரிய விஷயம். அதில் Mahabharatham த்தில் பாண்டவர்கள் அந்த நிலைக்கு வந்தார்கள். பஞ்சபாண்டவர்கள் போரெல்லாம் முடித்த பின்பு கடைசியாக தர்மர் ஒரு நாள் தவம் இருந்து கொண்டிருந்தார். தவம் இருந்து கொண்டு இருக்கின்ற பொழுது அசரீரியாக சர்வேஸ்வரன் வந்து சொல்லுதார், தர்மா, நீ எதற்காக இப்பொழுது தவம் இருக்கிறாய்? உன் வாழ்வினுடைய அவதாரங்கள் முடிந்து கொண்டு இருக்கிறதே, யாரை நோக்கி தவம் இருக்கிறாய்? இனிமேல் இந்த வாழ்க்கைக்குள் நீ இருந்தாய் என்றால் உன் உறவினர்களையும் உன்னுடைய வம்சத்தார்களையும் நீயே சாப விட வேண்டிய நிலைமைகள் ஏற்பட்டுவிடும்பா. ஆகையினால் உன் வாழ்வை தேடிக்கொள், தர்மத்தை நாடி வெளியே புறப்படு என்று ஒரு வார்த்தை அசரீரியாக ஆதிசிவனிடமிருந்து வந்தது. அதை அறிந்த தர்மன் தன் தம்பியர்களை பார்த்து, நான் இங்கு இருக்க விரும்பவில்லையப்பா, நான் முக்தியை நாடி போகிறேன்னாரு. அண்ணன் இல்லாத இடத்தில் நாங்கள் இருக்க முடியுமா என்று பாண்டவர்களும் திரௌபதியும் சேர்ந்தே புறப்பட்டார்கள். அப்படி புறப்பட்டு போய் கொண்டு இருக்கும் பொழுது 6 பேர் போகிறாங்க. தர்மர் போகிறாரு, பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், திரௌபதி எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. அப்படி பயணங்கள், பெரும் பயணம் அதற்கு பெயர். அந்த பெரும் பயணத்தினுடைய விளக்கம் என்னவென்றால் முடிவில்லாத பயணம். ஒன்று பாதை முடியணும், அப்படி இல்லை என்றால் பயணம் முடிய வேண்டும். இந்த அடிப்படையில் அந்த பயணம் நடந்து கொண்டு இருக்கின்றது. கடைசியாக ஒரு இடத்தில் போகும் பொழுது சகாதேவன் தர்மனை பார்த்து கேட்கிறான், தர்மண்ணா, நம் மனைவியாகிய திரௌபதி தலை சுற்றுகிறது என்று சொல்லுகிறாள்.
நடக்க முடியவில்லை என்று சொல்லுகிறாள். கீழே விழுந்து விடுவோமோ என்று பயப்பட்டு கண்ணீர் விடுகிறாள். ஒரு வழி சொல்லுங்கள்னு கேட்டான் சகாதேவன். தர்மன் அருமையாக பதில் சொன்னான். 5 பேருக்கும் இறைவன் ஒரு மனைவியாகிய பாஞ்சாலியை நமக்கு கொடுத்திருந்தாலும் சமாதானமான அன்பை வைக்காமல் அர்ஜுனன் மீது மட்டும் அவள் அதிகமான ஒரு பற்று வைத்திருந்தாள். ஆகையினால் அவளுடைய உள்ளத்திலே வஞ்சகம் இருந்தது. அவளுடைய முடிவு நெருங்கிவிட்டது. ஆகையினால் அவள் முக்தி அடைவதற்கு நீ கவலைப்படாதே சகாதேவா, ஈசனிடம் ஒப்படைத்து விடு அப்படின்னு சொன்னார். இதை சொல்லி முடியும்னு திரௌபதி இறந்துட்டான்.